பெரியோர்களே, பொருளாதாரம், காசு பணம், சொத்து சுகம் வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி, தூதரின் வழிமுறைகளை மீறி, தன் இஷ்டப்படிக்கு ஹராமான வழிகளில் சென்று ஒரு முஸ்லிம் பொருளாதாரத்தை தேட முடியாது, தேடக்கூடாது. அவ்வாறு செய்வது அவனுடைய இந்த உலக வாழ்க்கையையும் பாழாக்கி நாளை மறுமை வாழ்க்கையையும் பாழாக்கிவிடும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய எங்களுடைய பொருளாதார தேடல் முயற்சிகளிலே ஹலாலுக்கு பதிலாக நிறைய ஹராம்கள் நிறைந்து போயிருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய பொருளாதார தேடலில் உலக பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருப்பது வட்டி. இன்றைக்கு அந்த வட்டி பட்டி தொட்டியெல்லாம் பரவி கிடக்கின்ற நிலையை பார்க்கிறோம். அதனோட சம்பந்தம் இல்லாதவர்கள் இன்று யாருமே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் வட்டிக்குள்ள உள்ளாக்கப்பட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைய சமூகத்தில் காணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வட்டி தின்னாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படி அவர் வட்டி சாப்பிடாமல் இருந்தால் அதனுடைய காத்தாவது பட்டுத்தான் இருக்கும், அதனுடைய வாடையாவது பட்டுத்தான் இருக்கும், அதனுடைய ஆவியாவது அவரில் படிந்துதான் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்படியான ஒரு காலம் இன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் வட்டி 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 வட்டி. என்ன வட்டியா? அல்லாஹ் பாதுகாக்கணும். வட்டி இல்லை, இன்ட்ரெஸ்ட். வட்டிக்கு அடுத்த இல்லை லோனுக்கு அடுத்து. வட்டியா இல்லை ஓடி. வட்டியா இல்லை லீசிங். வட்டியா இல்லை கமிஷன். அப்படின்னு வட்டிக்கு பல பெயர்களை வச்சு கொண்டு அந்த வட்டி பொருளாதாரத்தின் அடிப்படையில் தங்களுடைய பொருளாதாரத்தை தேடுகிற பலரை பார்க்கிறோம். வட்டி, ஏமாற்று, கலப்படம், மோசடி, நம்பிக்கை துரோகம், பொய், இதெல்லாம் கலந்தால்தான் பொருளாதாரத்தை தேடலாம் என்று இன்று நிறைய பணக்காரர்கள் சொல்கிறார்கள், நிறைய வியாபாரிகள் சொல்கிறார்கள். மௌலவி, வட்டியோட சம்பந்தப்படப்படாது, பொய் சொல்லப்படாது, ஏமாத்தப்படாது, நம்பிக்கைக்கு துரோகம் செய்யப்படாது, கொள்ளை லாபம் அடிக்கப்படாது என்றெல்லாம் மிம்பர்ல செல்றதுக்கு அழகாத்தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் கேட்டு நடக்க இயலாது. அப்படி ஒரு வியாபாரத்தை இன்றைய உலகத்தில் பண்ண முடியாது என்று பல வியாபாரிகள் நியாயம் சொல்கிறார்கள்.
அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி கொடுக்கல் வாங்கலில் இடம்பெறுகின்ற மோசடிகள், ஏமாற்றுக்கள், அது எந்த வகையில் வந்தாலும் மார்க்கத்தில் அது ஹராமாக்கப்பட்டுள்ளது. அஹல் அல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹு தாலா பிஸ்னஸ், வியாபாரத்தை உங்களுக்கு ஹலாலாக்கி வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல மோசடியில் ஈடுபடுறவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. மன் கஷனா ஃபலைஸ மின்னா, அவர் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.